வண்டி டிக்கெட் போடுறீங்களாடா, அவங்களுக்கு இந்த இடத்துல யாருன்னா இங்க இருந்து இந்த இடத்துக்கு போனா இவ்வளவு டிக்கெட்னா அவங்களுக்கு தெரியணும். லிஸ்ட் வச்சிருப்பீங்களா? எங்க அந்த லிஸ்ட் எல்லாம்? ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்க? ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எங்க? எதுவுமே இல்லாத இவ்வளோ ஜனங்களை ஏற்றின்னு போற அவங்களுக்கெல்லாம் யார் சேஃப்டி? சும்மா ஏறி கல்லாவில் காசு வாங்கி போட்டு போகிறது மட்டும்தான் உங்க வேலை இல்லை. இத்தனை பேர் உயிரை சேஃப்டியாக எட்டுன்னு போய் இட்டுன்னு வரதான் முக்கியமான வேலை. எங்க இருக்குது காட்டு? ஏன்னா தேங்காய் எண்ணெய் இது வச்சுட்டு இது போய் என்னமோ ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ன்றா. கண்டக்டருங்க, டிரைவருங்க. எத்தனை டிக்கெட் இருக்கு பாரு. என்ன லைசன்ஸ் போட்டு வண்டியில் காட்டு. எங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் எங்கே இருக்குது? ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்கா வண்டியில்? டிக்கெட்டு ப்ரைஸ் லிஸ்ட் வச்சுருப்பீங்களா? எங்கே அதெல்லாம்?
சாட் இருக்குல்ல, ஒட்டி இருக்கணும்ல இங்கே.
எதுக்கு எடுத்தாலும் செல்லுலேயே காட்டினீங்கன்னா எப்படி அது? யார் டிரைவர்? யார்?
இதான் நான் பிரகாஷ்.
உன் பேர் என்ன?
சாப்பிட்டேன்.
இது வேலை போன முடிஞ்ச மாதிரி இருக்கு பாரு.
ஒன்பது.
ம் என்ன ஒரு ஃப்ரம் காரைக்கால் டு
ஆ, திருச்சி சார்.
திருச்சியா? எத்தனை சிங்கிள் ஓட்டுறீங்க ஒரு நாளைக்கு?
ஒரே ஒரு அப் அண்ட் டவுன் தான் சார்.
ஒரு அப் அண்ட் டவுன் தான். எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து?
தஞ்சாவூர் தஞ்சாவூர் நர்சிங்கில் ஒரு தான் ஓட்டுறோம் சார்.
ஓவர்லோடெலாம் போடுறீங்களா?
சார்.
ஓவர்லோடெலாம் ஏற்றுறீங்களா?
இல்லை சார், இல்லை சார், எங்கேயும் லோடே ஆகல.
ஆ, பேசஞ்சர் ப்ரைஸ் லிஸ்ட்லாம் எங்க?
பா பாட்டு பாட்டு பாட்டையும் ஆஃப் பண்ணிடுங்கண்ணா.
பாட்டை நிறுத்த சொல்லு. பாட்டு ஓடிட்டே இருக்கு, அவன் பாட்டில் பாட்டு போட்டு.
பாட்டா பண்ண தலைவர்.
வண்டி டிக்கெட் போடுறீங்களாடா, அவங்களுக்கு இந்த இடத்துல யாருன்னா இங்கேருந்து இந்த இடத்துக்கு போனால் இவ்வளோ டிக்கெட்டுன்னா அவங்களுக்கு தெரியணும். ஆ, எங்கே அந்த அந்த இது நீ மிஷினில் டிக்கெட் கொடுப்பா, அது கேட்கல. லிஸ்ட்டு வச்சிருப்பீங்களா? எங்கே அந்த லிஸ்ட் எல்லாம்? ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்க? ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எங்க? எதுவுமே இல்லாத இவ்வளோ ஜனங்களை ஏற்றின்னு போகிற அவங்களுக்கெல்லாம் யார் சேஃப்டி? டிரைவர் ஃபர்ஸ்ட்டு, செகண்ட் நீ. புரியுதா? ஆ, சும்மா ஏறி கல்லாவில் காசு வாங்கி போட்டு போகிறது மட்டும்தான் உங்கள் வேலை இல்லை. இத்தனை பேர் உயிரை சேஃப்டியாக எட்டுன்னு போய் இட்டுன்னு வரதான் முக்கியமான வேலை. எங்கே இருக்குது காட்டு? என்ன இருக்குது அது உள்ள தர? என்ன நடக்குது அது உள்ள?
ஹலோ.
ஏன்னா தேங்காய் எண்ணெய் இது வச்சுட்டு இது போய் என்னமோ ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ன்றா. என்ன டிரைவரா சிரிக்கிறா?
சார், நான் ரொம்ப நாள் இந்த ஆக்சிடென்ட்
சரி உட்கார்றா, ஃபைனை போட்டு அனுப்பலாம்.
அதான் வீட்டுக்கு பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டு கால் பண்றேன்.
கேட்டால் ஒரு நாள் ஆக்டிங்க, ரெண்டு நாள் ஆக்டிங்கன்னு கதை சொல்லிக்கிறீங்க.
சத்தியமாக ஆக்சிடென்ட் தான்.
ஆ, யார் ஓனர்?
சரி, வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிட்றேன்.
என்ன ஒரு ஓனர்?
வீட்டுக்கு வந்துட்டு கால் பண்றேன்.
நாகப்பட்டினம்.
ஸ்கூல் போயிருக்காங்களா என்னன்னு
ஆ
நாகப்பட்டினம்.
தெரியல.
ம்.
நமக்கு.